மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் நாங்க உயர்தர மாணவர்களுக்கான தமிழ் பாடத்துல சங்க பாடல்கள் என்ற பாடப்பரப்பில் இருந்து நமக்கு தரப்பட்டிருக்கிற குறுந்தொகையினுடைய நூற்றி இருபத்தி ஆறாவது பாடலாகிய இளமை பாரார் வளன செய்ய சென்றோர் என்று தொடங்குற பாடலை நாங்கள் இன்றைய பார்க்க போறோம். இந்த பாடலை நாங்கள் பார்க்க முன்னம் பிள்ளைகள், இந்த பாடல் தொடர்பாக ஒரு சில விடயங்களை நாங்கள் கதைத்துக் கொள்வோம். இது சங்க இலக்கியங்களான நான் ஏலவே சொன்னது போலே குறுந்தொகை என்ற இலக்கியத்திலிருந்து எங்களுக்கு தரப்பட்டிருக்கு. குறுந்தொகையிலே அம்மா ஒக்கூர் மாசாத்தியார் என்ற புலவரால பாடப்பட்ட நூலின் இருபத் நூற்றி இருபத்தி ஆறாவது செய்யுளாக இது இருக்கு. ரைட், முல்லை நிலத்திற்குரியதாக இருக்கு. இதனுடைய திணை என்னது? முல்லை. அப்ப சங்க பாடல்களை நாங்கள் இப்படி பார்க்க வேணும் அம்மா. பாருங்க, இந்த பாடலுடைய திணை, திணையண்டா நிலம், முல்லை நிலத்திற்குரிய செய்யுளாக இருக்குது. துறை, அதாவது எந்த சந்தர்ப்பத்துல பாடப்பட்டிருக்குன்னு சொன்னால் பிள்ளை, பருவம் கண்டழிந்த தலைவி தோழிக்கு கூறுகின்ற பாங்கில இருக்கு. பருவம் கண்டழிந்த தலைவி தோழிக்கு, தன்னுடைய தோழிக்கு கூறுகின்ற பாங்கில இருக்கு. ஒழுக்கம், அதாவது முல்லை நிலத்திற்குரிய ஒழுக்கம் பிள்ளைகள் இருத்தல். ரைட், பாருங்க, குறுந்தொகையினுடைய நூற்றி இருபத்தி ஆறாவது செய்யுள் ஒக்கூர் மாசாத்தியார் என்ற புலவராலே பாடப்பட்டிருக்கு. இந்த ஒக்கூர் மாசாத்தியார் என்ற புலவர் அம்மா சங்க காலத்துல வாழ்ந்த ஒரு பெண்பாற் புலவர் தம்பியாக்கள். ரைட், இந்த பெண்பாற் புலவர் சங்க இலக்கியங்கள்ல மொத்தமாக ஒன்பது செய்யுட்களை பாடியுள்ளதா அறியப்படுது. அதுல ஒரு செய்யுள் தான் இது. ரைட், அப்ப சங்க காலத்துல எழுத இலக்கியங்களுக்குள்ள டோட்டலா இந்த புலவர் எத்தனை பாடல்களை பாடியிருக்கிறான்னு சொன்னால் மொத்தமாக நூற்று மன்னிக்கோணம் ஒன்பது பாடல்களை பாடியிருக்கிறார். ரைட், அப்ப பாருங்க, திணை, திணையண்டா நிலம், முல்லை நிலத்திற்குரிய செய்யுள். துறை, பருவம் கண்டழிந்த தலைவி தோழிக்கு கூறியது. அதாவது என்ன சம்பவம், என்ன ஃபேக்ட் நடக்குது இங்கே சொன்னா பிள்ளைகள் பாருங்க, இந்த தலைவன் என்ன செய்கிறார் என்று சொன்னால் பொருட்செல்வத்தின், அதாவது பொருள் தேடச் சென்று புறப்பட்டுட்டார். பொருள் தேடுவதற்காக தலைவியை விட்டு பிரிந்து புறப்பட்டுட்டார் இளமை காலத்துல. ஆனால் கார்காலம் திரும்பியும் என்ன செய்யல என்றா தலைவன் வரையில். இதனாலே சரியா தாங்குணா துன்பமடைந்த எங்களுடைய தலைவி தன்னுடைய பிரிவாற்றாமையே தன்னுடைய தோழிக்கு கூறுறான். அந்த பாங்கில் தான் இந்த செய்யுள் இருக்கும். ஒழுக்கம் இருத்தல். பாடலுடைய இலக்கம் நூற்றி இருபத்தி ஆறாவது பாடலாக இது தொகுக்கப்பட்டிருக்குது குறுந்தொகையில. ஒக்கூர் மாசாத்தியார் இந்த புல பாடலை பாடியிருக்கிறார். நாங்கள் இப்ப பாடலுக்குள்ள போவோம்.
ரைட். அப்ப பாருங்க பாடல் என்ன? இளமை பாரார் வளநசையிச் சென்றார் இவனும் பாரார் இவனரோயினே பெயல் புறம் தந்த பூங்கொடி முல்லை தொகுமுகை இலங்கைராகே நகுமே தோழி நறுந்தன் காரே. ரைட். இப்ப இந்த பாடலை பிள்ளைய சந்தி பிரிக்க வேணும். இளமை பாரார் வளநசை என்றா வளம் நசை, வளம் நசை சென்றோர் இவனும் வாரார், இவனும் வாரார் எவனரோ என, எவனரோ என பெயல் புறம் தந்த, பெயல் புறம் தந்த பூங்கொடி முல்லை, பூக்கொடி முல்லை தொகு முகை இலங்கைராக பிரிப்பம் இலங்கு எயிறு ஆக, இலங்கு எயிறு ஆக நகுமே தோழி நரும் தன்காரி, நகுமே தோழி நருந்தன் காரி. அப்ப பாருங்க, இளமை பாரார் வளநசையிச் சென்றோர் இவனும் பாரார் இவனரோ என பெயல் புறம் தந்த பூங்கொடி முல்லை தொகுமுகை இலங்கையிராக நகுமே தோழி நருந்தன் காரே. அப்ப இப்ப பாடலை சொல்ல போறோம். தலைவி யாருக்கம்மா சொல்றா? தோழிக்கு சொல்றா. அப்ப பாருங்க தம்பியாக்கள், அப்ப யாரையடா விழிக்க வேணும்? தோழிய நாங்கள் இப்ப விழிக்க வேணும். தோழி இங்க இருக்கிறா, தோழி அப்படியே விழிக்க போறோம். தோழி முன்னால் ஒன்றை சேர்க்க வேணுமாமா இங்க? தன்னுடையதும் என்னுடையதுமான, தன்னுடையதும் என்னுடையதுமான இளமை, இளமை பருவத்தின் அருமையினை. அப்ப தலைவி தோழிக்கு சொல்றா, தோழி தன்னுடையதும் என்னுடையதுமான இளமை இளமை பருவத்தின் அருமையினை பாரார் சற்றும் பொருட்படுத்தாது. அப்ப இளமை பாராருண்டா இளமை பருவத்தின் அருமையினை சற்றும் பொருட்படுத்தாது. எப்படிப்பட்ட இளமை பருவம்? ரொம்ப அரியதம்மா. இளமை போனா திரும்பி வராது. ஆற்ற இளமை பருவம் தன்னுடையதும் என்னுடையதுமான. அப்ப பாருங்க, தோழி தன்னுடையதும் என்னுடையதுமான இளமை பருவத்தின் அருமையினை சற்றும் பொருட்படுத்தாது. இளமை பருவத்தின் அருமையினை சற்றும் பொருட்படுத்தாது. வளம் நசை, நசை என்றா விரும்பி நாட்டம் கொள்றது. வளம் என்றா பொருட்செல்வம். அப்ப வளம் நசை என்றா பொருட்செல்வத்தினையே விரும்பி ஒரு ஏகாரத்தை போட்டு விடுவான். ஏனென்றால் இவர் இளமை பருவத்தை கருத்தில கொள்ளில்லை. இவருக்கு பெருசா தெரிகிறது என்னன்னு சொன்னால் பொருட்செல்வம். அதனால ஏகாரத்தை போடுறோம், பொருட்செல்வத்தினையே விரும்பி, பொருட்செல்வத்தினையே விரும்பி. அவ பாருங்க, தோழி தன்னுடையதும் என்னுடையதுமான இளமை பருவத்தின் அருமையினை பாரார் சற்றும் பொருட்படுத்தாது வளம் நசை பொருட்செல்வத்தினையே விரும்பி, பொருட்செல்வத்தினையே விரும்பி சென்றோர் சென்றவனாகிய எனது அன்பு தலைவன். ஆர் போனது? சென்றவனாகிய எனது அன்பு தலைவன்.
அப்ப இந்த தலைவியினுடைய தலைவன் என்ன செய்திருக்கிறார் என்றால், இந்த தன்னுடையதும் தலைவியுடையதுமான இந்த இளமை பருவத்தினுடைய அருமையை புரிந்து கொள்ள பிள்ளை. அதாவது இளமை போனா திரும்பி வராது, ஆனா பொருட்செல்வத்தை எப்பவும் தேடிக்கொள்ளலாம். அந்த அருமையை தலைவன் புரிந்து கொள்ள இல்லை, புரிந்து கொள்ளாமல் பொருளை தேடி புறப்பட்டுட்டான். ரைட்? அப்படி போனவன் என்ன செய்யலை என்றதான் எங்கால சொல்ல போறேன். ரைட்? அப்ப பாருங்க, தோழி தோழி தன்னுடையதும் என்னுடையதுமான இளமை இளமை பருவத்தின் அருமையினை பாரார் சற்றும் பொருட்படுத்தாது வளம் நசையி பொருட்செல்வத்தினையே விரும்பி, வளம் நசை என்றா பொருட்செல்வத்தினையே விரும்பி சென்றோர் சென்றவனாகியே எனது அன்பு தலைவன், சென்றவனாகியே எனது அன்பு தலைவன். இவனும், இவன் என்றா இவ்விடம் என்ற அர்த்தம், எவன் என்றா எவ்விடம் என்ற அர்த்தம். ரைட்? அப்ப இவனும் என்றா இன்னும் இவ்விடத்தே, இன்னும் இவ்விடத்தே வாரார் வரே, வாரார் என்றா வரேல் என்ற அர்த்தம். சரியா? அப்ப இன்னும் இவ்விடத்தே வரவில்லை அதனாலே என்று நீட்டி முழக்காமல் சுருக்கமா சொல்லலாம். இவனும் இன்னும் இவ்விடத்தே வாரார் வராமையினால், இன்னும் இவ்விடத்தே வராமையினால் எவனரோ என அவன் இப்போது, எவனரோ எங்கு உள்ளானோ, அவன் இப்போது எங்கு உள்ளான். போனவனுக்கு என்ன மரியாதை, அதனால அழகா. ரைட்? அவன் இப்போது எங்கு உள்ளானோ என என்று, இரண்டானது என்று. அப்ப பாருங்க, தோழி தன்னுடையதும் என்னுடையதுமான இளமை பருவத்தின் அருமையினை சற்றும் பொருட்படுத்தாது பொருட்செல்வத்தினையே விரும்பி சென்றவனாகிய எனது அன்பு தலைவன், எனது அன்பு தலைவன் இவனும் வாரார் இன்னும் இவ்விடத்தே வராமையினால், இன்னும் இவ்விடத்தே வராமையினால் எவனரோ என அவன் இப்போது எங்கு உள்ளானோன், அவன் இப்போது எங்கு உள்ளானோன். பெயல் புறம் தந்த, பெயல் என்றால் மழை வீழ்ச்சி, புறம் தந்த என்றா பாதுகாக்கப்பட்ட, புறம் தந்த பூ என்றா இப்படி பொருள் சொல்லலாம். மழையால முல்லையினுடைய மலர்கள் மலர்ந்து காட்சி அளிக்கும். அப்ப பாருங்க, பெயல் மழையினால் புறம் தந்தே மலர்ந்து காட்சி அளிக்கின்ற, மழையினால் மலர்ந்து காட்சி அளிக்கின்ற பூ பூக்களினை உடைய, மழையினால் மலர்ந்து காட்சி அளிக்கின்ற பூக்களினை உடைய கொடி முல்லை, மாத்தி விடுவோம், முல்லை கொடியின், முல்லை கொடியின். அப்ப பாருங்க, மழையினால் மலர்ந்து காட்சி அளிக்கின்ற பூக்களினை உடைய முல்லை கொடியின், முல்லை கொடியின் தொகு முகை, முகை என்றால் அரும்பு பிள்ளை, தொகு என்றால் தொகுதி, கொத்து கொத்தா இருக்கு. அப்ப பாருங்க என்ன நடக்குது, இந்த தலைவியினுடையதும் தன்னுடையதுமான இளமை பருவத்தை பருவத்தினுடைய அருமையை புரிந்து கொள்ளாமல் சற்றும் பொருட்படுத்தாமல் தலைவன் என்ன செய்துட்டான் என்றால் பொருட்செல்வத்தை தான் பெரிய விடயமாக கருதி பொருள் தேட புறப்பட்டுட்டான். அது அவனுடைய முதலாவது மடத்தனம். ஆனால் கார்காலம் திரும்பின பிறகும் கூட என்ன செய்யலை என்றால் வரையில்லை. கார்காலம் தான் தலைவன் தலைவி கூடியிருந்து சந்து மகிழ்ச்சியை அனுபவிக்கக்கூடிய காலம். அந்த காலத்திலையும் அவன் வரையில்லை. ரைட். அதனாலே இந்த ஊரார்கள் இவ இவா துன்பம் அடைகிறான். ரைட், துன்பம் அடைகிறா. எப்படி என்று சொன்னா ஊரார்கள் பழிதூற்றுவதாக இவா கருதுறான். ரைட், அதை இவா எண்ணத்திலே ஏத்தி சொல்ல போறான்றதான் நாங்க அங்கால பார்க்க போறோம். தன்னுடைய துன்பத்தை கார்காலத்தின் மீது ஏத்தி சொல்ல போறா பார்ப்போம். அப்ப மழையினால் மலர்ந்து காட்சி அளிக்கின்ற பூக்களை உடைய முல்லை கொடியின் தொகுதியானே அரும்புகளினை, முல்லை கொடியின் தொகுதியானே அரும்புகளினை இலங்கு எயிறு ஆக என்றா, இலங்கு என்றா விளங்குகின்ற என்று அர்த்தம். எப்படி விளங்குகின்ற என்றால் பிரகாசமான, என்ன சொல்ல போறேன், பிரகாசம். அப்ப பாருங்க, மழையினால் மலர்ந்து காட்சி அளிக்கின்ற பூக்களினையுடைய முல்லை கொடியின் தொகுதியான அரும்புகளினை தனது இலங்கு எயிறு ஆக பிரகாசமான எயிறு கண்டால் பல், அப்ப பற்களாக கொண்டு. ரைட், அப்ப முல்லை கொடியின் அரும்புகளை தன்னுடைய பிரகாசமான பற்களாக கொண்டான். தன்னுடைய பிரகாசமான பற்களாக, தலைவிந்த இல்லை ஆற்றி என்று பார்ப்போம். பிரகாசமான பற்களாக கொண்டு நறும் தன்காரே, நறுமை என்றால் வாசனை, தன்னென்றால் குளிர்ச்சி. அப்ப நறும் தன்காரே என்றால் வாசனையும் குளிர்ச்சியும் மிக்க கார்காலமானது. வாசனையும் குளிர்ச்சியும் மிக்க கார்காலமானது. நகுமே என்னை பார்த்து ஏளனமாக சிரிக்கின்றது. என்னை பார்த்து ஏளனமாக சிரிக்கிறது. அப்ப இந்த கார்காலம் தன்னை பார்த்து ஏளனமா சிரிக்குதான். ஏனென்றால் தலைவன் என்ன செய்யல, இன்னும் வரையில்லை. அவன் இப்ப எங்க இருக்கிறான்? காரை நாங்க வச்சிருக்கிறோம். காரை வச்சிருந்த சொப்பன சுந்தரியே இப்ப அந்த மாதிரிதான். ரைட். அப்ப எல்லாரும் என்ன செய்வோம் அம்மா, தலைவன் வரையில்லை என்று சொன்னால் பல மாதிரி கதைச்சு சிரிப்பார். அப்ப அதை சொல்றா என்னன்னு சொன்னால் இவானுடைய மனதிலே அது வருடி கொண்டிருக்கு அந்த எண்ணம். அப்ப அதை கார்காலத்தின் மீது என்ன செய்கிறான்டா ஏற்றி சொல்றான். கார்காலம் இந்த முல்லை கொடியினுடைய அரும்புகளை தன்னுடைய பற்களாக கொண்டு என்ன பார்த்து ஏளனமா சிரிக்குது என்று யாருக்கு சொல்றா? தோழி. ரைட். அப்ப பாருங்க பிள்ளைகள் திருப்பி சொல்லுவோம். தோழி அப்படியே சொல்லுங்க. தோழி ஆருடைய தன்னுடையதும் என்னுடையதுமான இளமை, எப்படிப்பட்ட இளமை? இளமை பருவத்தின் அருமையினை, இளமை பருவத்தின் அருமையினை பாரார் சற்றும் பொருட்படுத்தாது. பாரார் என்றால் பிள்ளைகள் சற்றும் பொருட்படுத்தாது வளம் நசை பொருட்செல்வத்தினையே விரும்பி. வளம் நசை என்றானது பொருட்செல்வத்தினையே விரும்பி சென்றோர் சென்றவனாகிய எனது அன்பு தலைவன், சென்றவனாகிய எனது அன்பு தலைவன் இவனும் வாரார் இன்னும் இவ்விடத்தே வராமையினால், இவனும் வாரார் என்றால் இன்னும் இவ்விடத்தே வராமையினால் எவனரோ என அவன் இப்போது எங்கு உள்ளானோ என்று, அவன் இப்போது எங்கே உள்ளானோ என்று பெயல் புறம் தந்த மழையினால் மலர்ந்து காட்சி அளிக்கின்ற, மழையினால் மலர்ந்து காட்சி அளிக்கின்ற பூக்கொடி முல்லை பூக்களினையுடைய முல்லை கொடியின், முல்லை கொடி மழையினால் மலர்ந்து காட்சி அளிக்கின்ற பூக்களினையுடைய முல்லை கொடியின் தொகுமுகை தொகுதியானே அரும்புகளினை, தொகுமுகை என்ன? தொகுதியானே அரும்புகளினை இலங்கு எயிறு ஆக தனது பிரகாசமான பற்களாக கொண்டு, தனது பிரகாசமான பற்களாக கொண்டு இங்க வருவோம். நறும் தன்காரே வாசனையும் குளிர்ச்சியும் மிக்க கார்காலமானது, வாசனையும் குளிர்ச்சியும் மிக்க கார்காலமானது. யாரை பார்த்து? என்னை பார்த்து நகுமே ஏளனமாக சிரிக்கின்றது. ரைட். அப்ப பாருங்க, தலைவன் பொருள், அதாவது இளமை பருவத்தினுடைய அருமையை புரிந்து கொள்ளாமல் பொருள் தேட புறப்பட்டுட்டான். அது முதலாவது அவனுடைய அடி, என்ன சொல்றது, அடிமடத்தனம் என்று தான் சொல்ல வேண்டும். இரண்டாவது அவன் என்ன செய்யலை என்றால் கார்காலம் திரும்பியும் வரவில்லை. அடுத்தது இது பேமடத்தனம். ரைட். அதனாலே எங்களுடைய தலைவி சரியாக துன்பம் அடைகிறான். ரைட். அவன் இப்ப எங்க இருக்கிறானோ, எங்க நிற்கிறானோ, சரியோ, அந்த ஏக்கம் அவன் மனதுல. ரைட். அந்த ஏக்கத்தை அவன் கார்காலத்தின் மீது ஏற்றி சொல்றான். கார்காலம் வந்துட்டது, தலைவன் வரையில்லை. கார்காலம் வந்து என்ன, நீ தனியாக இருக்கிற, உன்னுடைய தலைவன் எங்க போயிட்டான், எங்க இருக்கிறான், நீ இங்க இருக்கிற, அவன் எங்க இருக்கிறானோ என்று கார்காலம் என்ன பார்த்து நக்கலா சிரிக்குதடி, என்ன பார்த்து நக்கலா சிரிக்குது. எதை பற்களாக கொண்டு சிரிக்குது என்றால் முல்லை கொடியினுடைய தொகுதியான அரும்புகளை பற்களாக கொண்டு சிரிக்கும். ரைட் என்று சொல்றான். இதன் மூலம் பலதரப்பட்ட இந்த செய்யுள்ள இருந்துக்கிற நாங்கள் பலதரப்பட்ட விடயங்களை பார்க்கக்கூடியதா இருக்கோம் தம்பியாக்கள். ஈஸியா கவலை. ரைட். தலைவியினுடைய பிரிவாற்ற அமை இருக்கு, பிரிவு துயர். இரண்டாவது தலைவனுடைய அறியாமை இருக்குது. அடுத்தது பாடலின் மூலம் வெளிப்படுகின்ற சங்ககால அகத்திணை இலக்கிய பண்புகள் என்று இருக்கு. அப்படி ஒரு கேள்வி ஒன்று எடுக்கலாம்.
ரைட். அடுத்தது இப்பாடலின் துறையினை விளக்குக என்றும் ஒரு பாட கேள்வி ஒன்று வரலாம். இப்பாடலின் துறையை விளக்குக, அருமையா விளக்கலாம். அதே போல இப்பாடலில் கையாளப்பட்டுள்ள அணிகளை விளக்குக என்று ஒரு கேள்வி வரலாம். அணிகள் என்று வரைக்கியம்மா இதுக்குள்ள இந்த பாடலுக்குள்ள தம்பியாக்கள் கவனி, உருவக அணி கையாளப்படுது. அதாவது இந்த முல்லை கொடியினுடைய தொகுதியான அரும்புகளை கார்காலத்தின் பற்களாக உருவகித்து பாடுறா ஆர் ஒக்கூர் மாசாத்தியார். அதுவும் எப்படிப்பட்ட உருவகம் என்றால் இது ஏகதேச உருவகம் என்று சொல்றது. ஏகதேச உருவகம். ரைட். இதை பற்றி நாங்கள் ஆழமாக கதைக்க வேண்டும். இதை தொடர்ச்சியாக கதைச்சா இந்த காணொளி மிக நீளமாக போயிடும். ரைட். அதனாலே இந்த பாடல், இந்த பாடலுக்குரிய பொருளை விளங்கிக் கொள்ளுங்க. தொடர்ச்சியாக நாளை இந்த பாடலுக்குரிய வினாவிடைகளை பற்றி மிக ஆழமாகவும் தெளிவாகவும் நாங்கள் கதைப்போம். ரைட். அப்ப பாருங்க, இளமை பாரார் வளனசை சென்றோர் இவனும் பாரார் எவனரோ என பெயல் புறம் தந்த பூங்கொடி முல்லை தொகுமுகை இலங்கையராக நகுமே தோழி நரும் தன்காரே. ரைட். அப்ப பொருளை பாருங்க. தோழி தன்னுடையதும் என்னுடையதுமான இளமை பருவத்தின் அருமையினை பாரார் சற்றும் பொருட்படுத்தாது வளம் நசையை பொருட்செல்வத்தினையே விரும்பி சென்றோர் சென்றவனாகிய எனது அன்பு தலைவன். அப்ப இப்படி சொன்னான், தோழி தன்னுடையதும் என்னுடையதுமான இளமை பருவத்தின் அருமையினை சற்றும் பொருட்படுத்தாது பொருட்செல்வத்தினையே விரும்பி சென்றவனாகிய எனது அன்பு தலைவன். இவனும் வாரார் எவனரோ என இன்னும் இவ்விடத்தே வராமையினால் அவன் இப்போது எங்கு உள்ளானோ என்று. இன்னும் இவ்விடத்தே வராமையினால் அவன் இப்போது எங்கு உள்ளானோ என்று. பெயல் புறம் தந்த அண்டா பிள்ளைகள், பெயல் மழை வீழ்ச்சியினால் அல்லது மழையினால் புறம் தந்த பூ மலர்ந்து காட்சியளிக்கின்ற பூக்களினையுடைய முல்லை கொடி தொகுமுகை முல்லை கொடியின் தொகுதியான அரும்புகளினை இலங்கு எயிறு ஆக தனது பிரகாசமான பற்களாக கொண்டு, தனது பிரகாசமான பற்களாக கொண்டு நறும் தன்காரே வாசனையும் குளிர்ச்சியும் மிக்க கார்காலமானது, வாசனையும் குளிர்ச்சியும் மிக்க கார்காலமானது நகுமே என்னை பார்த்து ஏளனமாக சிரிக்கின்றது. ரைட். இதுதான் பாடல். இப்ப இதுக்குள்ள நான் சொன்ன வினாவிடைகள் இருக்கு. அது தொடர்பாக நாங்கள் நாளைய காணொளியில மிக ஆழமாக கதைப்போம். தொடர்ச்சியாக சந்திப்போம் அடுத்த காணொளியில. நன்றி.